செம்மணியில் இடம்பெறுகின்ற போராட்டத்தின் பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் அல்லது அங்கிருக்கின்ற உண்மையான அதாவது அந்த செம்மணி புதைக்குழிகளுக்கு அல்லது அன்றைய காலகட்டங்களில் இருந்தவர்கள், அதை செவிமடுத்தவர்கள், அதை கண்டவர்கள் இன்றைக்கும் எங்களிடம் வந்து நேரடியாக கூறுகின்றார்கள், இந்த படுகொலைகளுக்கு காரணம் யார் அல்லது இந்த இந்த முகாம்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள் யார்? வேறு யாருமல்ல, எங்களுக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்று இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற இளைஞர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இவர்கள் செம்மணி புதைகுழிகள் இடம்பெறுகின்ற காலத்தில் பிறந்திருப்பார்களா என்பது கூட எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப அந்த வகையான நபர்கள் ஒரு சிலர் இணைந்து கொண்டு இன்றைக்கு அங்கு இருக்கின்ற அங்கு வருகின்ற அரசியல்வாதிகளை விரட்டுகின்ற துரத்துகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இது ஒரு புறத்தில் மறு கூறுகின்றார்கள், நாங்கள் அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம், அந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், அது மாத்திரமல்ல இது இந்த இந்த போராட்டத்திற்கு ஆளும் கட்சியிலிருந்து யாருமே கலந்து கொள்ளவில்லை, இங்கு இருக்கின்ற அமைச்சர் இதில் கலந்து கொள்ளவில்லை என்று ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக மக்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கின்றது. நாங்கள் கேட்டோம், பார்த்தோம். அப்போ அந்த வகையில் நேற்று எடுத்துக்கொண்டால் நான் நேற்று மன்னாரில் கிளிநொச்சியில் இருந்தேன். அதே போன்று இன்றைக்கு நாங்கள் அதை சென்று பார்ப்போம் என்று அவர்களோடு கலந்துரையாடுவோம் என்பதுக்காக அந்த சென்ற வேளையில் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, எங்களுக்கு அங்கே இருக்கின்ற மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், அந்த மக்களுடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு சில கும்பல்கள் தாங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இவ்வாறு செய்கின்றார்களா என்ற கேள்வி நாங்கள் மாத்திரமல்ல மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். நாங்கள் இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர், கடந்த பதினேழு வருடங்களாக எந்த விதமான விமோசனம் இல்லாது தவிக்கின்றவர்கள். அப்ப இன்றைய காலகட்டங்களுக்கு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது, மக்களுக்கு தேவையாக இருக்கின்றது, இந்த நாடு ஒரு அமைதியான நாடு, குரோத மனப்பான்மைகளை தவிர்க்கப்பட்ட நாடு, அதாவது தாங்களுக்கு இடையிலே தோன்றுகின்ற தான் தோன்றித்தனத்தை இல்லாது ஒழிக்கின்ற நாடு, அவ்வாறான ஒரு நாட்டை வேண்டி நிற்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறான மேலும் குரோதத்தை ஏற்படுத்துகின்ற நான் ஒரு அமைச்சராக அதில் கலந்து கொள்வது அந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்றோம் என்றால் நாளைக்கு நாங்கள் சர்வதேசத்திற்கு கூட எடுத்து சொல்லலாம், இதோ எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தன்மையை கருதி அமைச்சர் ஒருவரும் ஆளும் கட்சியில் அமைச்சர் ஒருவரும் கூட கலந்து கொண்டார் என்கின்ற செய்தியை நாங்கள் சொல்லலாம், நாட்டுக்கு உலகத்துக்கு சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு அங்கு வருகின்ற விசேடமாக எங்களை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்துகின்ற பொழுது, அங்கிருக்கின்ற ஏனைய கட்சிகள் செல்லுகின்ற பொழுது, அப்புறப்படுத்தப்படுகின்ற பொழுது, அவர்கள் அனைவருமே எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இந்த நாட்டின் அதாவது அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்களும் கூட இந்த நாட்டுக்காக போராடியவர்கள், கருத்துக்களை தெரிவித்தவர்கள். இன்றும் கூட இந்த பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய ஆணித்தரமான கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களும் கூட இந்த கூட்டத்திலிருந்து அகற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு அகற்றப்படுகின்ற போது இதில் அரவணைத்துக் கொண்டிருப்பது யார், வரவேற்பது யார் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யார் கிடையாது. இதில் இருக்கின்ற ஒரு சிறிய கும்பல், அந்த சிறிய கும்பல் சேர்ந்து கொண்டு அங்கிருக்கின்ற மக்களை, விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இந்த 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 போரால் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை தவறான இடத்திற்கு திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்.